பழனியில் தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு கோவை ஜேசிடி கல்வி நிறுவனம் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு கோயம்புத்தூர் ஜேசிடி கல்வி குழுமத்தின் செயலாளர் துர்கா சங்கர் ஆலோசனையின்படி அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வினை பழனி காவல் ஆய்வாளர் மணிமாறன் துவக்கி வைத்தார். இதில் நீர்மோர் மற்றும் கம்மங்கூழ் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பான அன்னதானம் ஜேசிடி கல்வி குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு வரும் பக்தர்கள் என்ன நோக்கத்தோடு வேண்டுதலோடு பழனிக்கு வருகிறார்களோ அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற கோவை ஜேசிடி கல்வி குழுமத்தின் செயலாளரும் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் குழு உறுப்பினருமான இரா துர்காசங்கர் பழனி முருகனை வேண்டிக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
மூஞ்சி மறைக்குதாமா?
மூஞ்சி தெரிய மாட்டேங்குதாமா?
Ready ready
கொஞ்சம் லைட்டா இருக்குதான் மூஞ்சி அளவு பிக்கப்.
sir, ரெடிங்க சார்.
அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோயம்புத்தூர் ஜேசிடி கல்விக் குழுமத்தின் சார்பாக வருட வருடம் அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்நிகழ்வை இன்று பழனி காவல் ஆய்வாளர் திரு மணிமாறன் ஐயா அவர்கள் இனிதே துவக்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு நாளும் நீர்மோர் மற்றும் கம்மங்கூழ் பத்தாயிரம் நபர்களுக்கு வழங்கப்படும். அதேபோல் கடைசி நாளான தைப்பூசத்தன்று வரும் ஞாயிறன்று ஐயாயிரம் பேருக்கு சிறப்பான அன்னதானம் ஜேசிடி கல்வி குழுமத்தின் சார்பாக வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வரும் பக்தர்கள் என்ன நோக்கத்தோடு வேண்டுதலோடு பழனிக்கு வருகிறார்களோ அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற கோவை ஜேசிடி கல்வி குழுமத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி.
ஓகே.